வணக்கம்ப்பா. இந்த கல்லீரல் வந்து நம்ம உணவில் இருக்க, நம்ம உடம்புல இருக்க அசுத்தத்தை எல்லாம், கழிவுகளை எல்லாம் சுத்தம் பண்ணி அது வந்து ரத்தத்துக்கு அனுப்பிடுது. மற்ற உடம்புல எல்லா பாகத்துக்கும் சுத்தமான ரத்தம். அப்போ அந்த கழிவுகளை எங்கே அனுப்புது? நம்ம சாப்பிட்ற மருந்து மாத்திரை அது என்னென்னமோ இருக்க கழிவு, நம்ம சாப்பிட்றது சாப்பாடு இதுகளெல்லாம் இருக்கிற கழிவுகளெல்லாம் சுத்தமாக சிறுநீரகத்தை அனுப்புது. சிறுநீரகம் தான் அதாவது நம்மளை அது வடிகட்டி மாதிரி அது வந்து வடித்து இதை சிறுநீரை வெளியேற்றுது. அப்படிங்கும்போது சிறுநீரகம் வந்து சுத்தமாக இருக்கணும். அடிக்கடி நம்ம அதை சுத்தம் பண்ணணும். அப்படி சுத்தம் பண்ணலைன்னா நம்மளுக்கு வந்து இந்த நீர்க்கடுப்பு, சிறுநீரக தொற்று, பெரிய பெரிய எரிச்சல் எல்லாமே வரும். அதனால் மாதத்துக்கு ஒருக்கையாவது நம்ம என்ன செய்யணும், இந்த ஓமம் இருக்கு இல்லையா, ஒரு ஸ்பூனு அதை எடுத்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணியில், குடிக்கிற தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு திருப்பி முக்கால் டம்ளர் குடிக்கிற தண்ணியில் போட்டு ராத்திரி நேரம் ஊற வச்சிடணும், மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியை வடித்து அதில் பாதி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அந்த சாறை, எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சு அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல 3 நாளைக்கு, மாதத்தில் ஒரு சமயம் 3 நாளைக்கு தொடர்ந்து குடிச்சு வாங்க. சிறுநீரகம் சுத்தமாயிரும். நம்மளுக்கு அப்போ சிறுநீரக தொற்றோ சிறுநீரகத்தில் எந்த பிரச்சனையுமே வராது.